எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ட்ரிலிஸ் Ertugrul அப்படிங்கிற ஒரு டர்க்கிஷ் வெப் சீரிஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் ஒரு அஞ்சு சீசன் இருக்குது. அதில் ஏகப்பட்ட எபிசோட எடுத்து வச்சுருக்காங்க. இது டர்க்கியில் செம்ம ஃபேமஸான ஒரு சீரீஸ். சொல்லப்போனால் டர்க்கிஷ் கேம் ஆஃப் த்ரோன்ஸ்னு நிறையா பேர் இதை சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாங்க, நம்ம இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு சீசனோட ஃபஸ்ட்டு எபிசோட பார்த்துடலாம். ஓப்பனிங் சீனில் காய் பழங்குடியினர் மக்களை காட்டுறாங்க. ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் நடக்கிற கதை இது. ரெண்டு பேர் இரும்பு பட்டறையில ஒரு வாளை தயாரிச்சிட்டு இருக்காங்க. அதில் தான் அது அதில் ஒருத்தர் நம்ம ஹீரோ. ஹீரோ அவரோட சித்தப்பான்ற மாதிரி கூப்பிடுறாரு. அவர் கூட சேர்ந்து இரும்பு வாளை தயாரிச்சிட்டு இருக்காரு. சித்தப்பா உடனே ஒரு வாளை பரிசாக கொடுத்து இந்தப்பா இதை வச்சுக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஹீரோ அதை வாங்கிட்டு thanks சித்தப்பா, இதை இதில் எத்தனை பேர் சாக போகிறாங்களோ அப்படி இப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கு. சரிப்பா, கு குளிர்காலம் வரத்துக்கு முன்னாடி நம்ம இங்கேருந்து கிளம்பிடணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அதான் நாளைக்கு தான் நம்ம சபையில் கூட்டம் நடக்குது, அதில் பேசி முடிவு எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்கிறாரு. அதுக்கு உடனே சரி எங்கே கிளம்பிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கு நம்ம ஹீரோ உடனே இல்லை இந்த மாதிரி வேட்டைக்கு போகிறேன், இந்த பஞ்சத்தில் உனக்கு வேட்டையாட மிருகம்லாம் கிடைக்குமா காட்டில் அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. அவர் அதுக்கு அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே சொல்கிறாரு. சரி உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா, எங்கே போகலாம், நம்ம இந்த மக்களை கூப்பிட்டு எங்கே போகலாம், எல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, அதுக்கு உடனே இவர் அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது, எங்கள் அண்ணன் குண்டோ கொடுக்கிட்ட கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, உடனே உடனே அங்கேருந்து சீனை கட் பண்ணி அடுத்த சீன் அடுத்த சீனில் ஒரு பொண்ணு அவளோட புருஷன்ட்ட இதை தான் நாற்பது காசு கொடுத்து வாங்கினியா அப்படின்னு கேட்க, இது என்ன இது அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட கேட்குறா. இதுதான்மா மேப், இதில் தான் நம்ம இது எங்கே இருக்கோம் அப்படின்றத விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம், இங்கே பாரு இதுதான் இங்கே தான் இந்த இடத்துல நம்ம இருக்கோம், இது அலப்போ இது பாக்தாத் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேப்லேயே அந்த பொண்ணுக்கு ஒரு சில ஊரெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு அதுக்கு சரி அதை விடு, நம்ம இந்த இடத்த காலி பண்ணிட்டு எங்கே போகணும்னு வேற இடத்த கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவர் நாளைக்கு நான் அதை சபையில் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது உடனே இந்த பொண்ணு சந்தோஷப்பட்டு, அப்போ நீ இடத்த கண்டுபிடிச்சிட்டு எனக்கு மட்டும் சொல்லு, நான் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்க, உடனே அதை கண்டுக்காம தம்பி எங்கேயோ கிளம்பிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஏய் Ertugrul Ertugrul எங்கடா போற அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவரு இந்த மாதிரி நான் வேட்டையாட போகிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி, நாளைக்கு சபை இருக்கப்பா, அதில் கலந்துக்காம நீ எங்கே போற, அதுதான் எனக்கும் சேர்த்து நீ பேசிடுவே, நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கேருந்து கிளம்புறாரு. அடுத்த சீனில் டெம்ப்ளார் கேட்சில் அப்படின்ற ஒரு ஒரு மாளிகையை காட்டுறாங்க. அங்கே ஒருத்தன் செவரு ஏறி குதிச்சு எல்லாரையும் போட்டு அடித்து தும்சம் பண்ணிட்டு இருக்கான். சரி யார்ரா இவன் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவன் தான் அந்த ஊரத்தோட கமாண்டர். ஏன்டா நானே இப்படி ஈஸியாக வந்துடுறேன், என்னடா காவல் காக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கே எல்லாரையும் பிடிச்சி கற்று கத்துன்னு கத்துறான். சத்தம் போட்டுகிட்டே இருக்கும்போது கதவு திறக்குது. அங்கேருந்து ஒரு குதிரையில் ஒரு ரெண்டு மூணு பேர் வராங்க. அந்த ஒருத்தன் மொட்டையனா ஒருத்தன் இருக்கான். அவனை பார்த்தா அவன் தான் இந்த இடத்தோட கவர்னர் அப்படின்ற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு இறங்குறா. அவள் பேர் எலினோரா. எலினோரா தான் வந்துட்டு இந்த இடத்தோட இளவரசி அப்படின்ற மாதிரி. உடனே கமாண்டர் டைட்டஸ் வந்து அவளை பார்த்துட்டு அப்படியே கேட்குறாரு, இந்த நீங்கள் போயிட்டு வந்த ஜேர்னிலாம் எப்படி இருந்தது, எல்லாம் சௌரியம் தானே, எதுவும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு நல்லா விசாரிக்கிறாப்புல. அடுத்த சீனில் நம்ம மொட்டை இந்த கமாண்டர் டைட்டஸ் கிட்ட கேட்குறாரு, நம்ம கைதிகள்லாம் என்ன இருக்காங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, என் தம்பி பிசோல் அவங்க கூட இருக்கிறான், ஸோ வந்து நம்ம எல்லாரையும் சேஃபாக கொண்டு வந்து நம்ம காரா டைகர் அவன்கிட்ட கொண்டு போய் நம்ம விட்டுறலாம். சீன் கட் ஆகுது. அடுத்த சீனில் இந்த கைதிகளை காட்டுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்குது. ஒரு மூணு பேர், ஒரு அப்பா, ஒரு பையன், ஒரு பொண்ணு, மூணு பேரை ஒரு கூண்டுக்குள்ளே வச்சு அப்படியே இவங்க எடு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. வழியில் அந்த பையன் கேட்குறான், எங்கேப்பா நம்ம போயிட்டுருக்கோம்? அதுக்கு அப்பா சொல்கிறாரு, நம்ம இந்த மாதிரி நம்ம மாளிகைக்கு தான்ப்பா போயிட்டுருக்கோம், நம்ம பேலஸுக்கு போயிட்டுருக்கோம். ஏன்ப்பா இப்படி கூப்பிட்டு போகிறாங்க, நம்ம இப்படி தான் நம்ம அந்த கோனியான்ற இடத்துக்கு நம்ம போகணுமா அப்படின்ற மாதிரி அந்த பையன் கேட்குறான். இவங்க எல்லாம் அப்படியே சோகமாக பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா இந்த காரா டொய்கர் அப்படின்றவனோட அந்த அவனோட இருப்பிடத்தை காட்டுறாங்க. இந்த காரா டொய்கரை காட்டுறாங்க. பார்த்தா ஒரு சைக்கோ மாதிரியே இருக்கான். அவனோட ஆள் வந்துட்டு அவன்கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி நீங்கள் சொன்ன வேலைகள் எல்லாமே அவன் பார்த்துட்ருக்கோம், சீக்கிரம் நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவன் கேட்குறான், காரா டைகர் கேட்குறான், இந்த மாதிரி வரியெல்லாம் கரெக்டாக வசூல் பண்ணுறியா, எல்லாரும் கரெக்டாக கொடுத்துட்றாங்களாடா அப்படின்ற மாதிரி இவன் கேட்குறான். கேட்டுட்டு இந்த டர்க்கிஷ் ட்ரைப்ஸு, அதாவது இந்த டர்க் பழங்குடியினர்லாம் கரெக்டாக டேக்ஸ் கட்டுறாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறான். அதுக்கு அந்த ஆள் வந்துட்டு இல்லைங்க, அவங்களாம் சரியாக கொடுக்குறதில்ல, நம்மளால அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன் அப்படின்னு கேட்குறான். இந்த காய் ட்ரைப்பு அவங்க தான் பெரிய ட்ரைப், அவங்க வந்து எதுவும் நம்மளுக்கு பெருசாக தர மாட்டேன்றாங்க. அவங்க வந்து இந்த மங்கோலில் நடந்த அவங்க வந்து சூறையாடினதால அங்கேருந்து தப்பிச்சு வந்திருக்கிறாங்க. யார்ரா அவங்க அந்த காயிஸ்? உடனே இவன் கேட்குறான், யார்ரா அந்த காயிஸ்ன்னு கேட்குறான். அவங்களோட லீடர் யார் அப்படின்ற மாதிரி கேட்குறான். அதுக்கு இவன் சுலைமான் ஷா தான் அவங்க லீடரு. எத்தனை பேர் அவங்க இருக்காங்க? மொத்தமாக அங்கே ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஆனால் அவங்க என்னதான் முரட்டுத்தனமாக இருந்தாலும் அவங்களோட வரியெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்றாங்க அப்படின்ற மாதிரி இந்த கமாண்டர் சொல்கிறான். சரி, வரி சரியாக கொடுத்துட்றாங்களே, இந்த வருஷத்துக்கான வரியை முன்னாடியே கேட்டுரு அப்படின்ற மாதிரி காரா டைகர் சொல்கிறான். அதுக்கு அவன் அப்படியே ஒரு மூஞ்சி காட்ட, இவன் நான் தான் சொல்லிட்டேன்ல அதை மட்டும் செய்டா அப்படின்னு சொல்லி அவனை அடிச்சு துரத்துறாங்க. அடுத்த சீனில் இங்கே அந்த மூணு கைதிகளை காட்டுறாங்க. அவங்க ஒரு இடத்துல வந்து சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்ற மாதிரி அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கைதிகளை காட்டுறாங்க. அதில் ஒருத்தன் வந்து இவங்கள்ட்ட சொல்கிறான், ஏன்டா எங்கள் கூட சேர்ந்துருந்தா நீ வந்து முன்னாடியே நீ ஒரு ராஜா ஆயிருக்கலாமேடா, எங்கள் பேச்சை கேட்காம இப்படி கூண்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்குறடா, உன்னை கூட பரவாயில்ல, உன்னோட பையனையும் பொண்ணையும் பார்த்தா தான் ரொம்ப பாவமாக இருக்குது எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவன் வெறுப்பேற்றிட்டு இருக்கான். அந்த சைடில் பார்த்தா நம்ம ஹீரோ வேட்டையாடுறதுக்கு இன்னும் குதிரையில் போயிட்டு தான் இருக்காரு.
அடுத்த சீனில் இந்த கமாண்டர் டைட்டஸும் அந்த கவர்னரும் ஏதோ பயங்கரமாக ஒரு மேப் வச்சு பிளான் போட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி நான் கிறிஸ்டின்ஸ் தான்டா உலகத்தை ஆளணும், அதுக்கு வந்து நம்ம முஸ்லீம்ஸையும் இவங்களையும் நம்ம முட்டை விடணும், இவங்கள மோத விட்டு ரத்தம் இவங்களோட ரத்தம் ஃபுல்லாக அப்படியே செதறினா தான் நம்ம வந்து இந்த உலகத்தை ஆள முடியும் அப்படின்ற மாதிரி இவனுங்க பயங்கரமாக ஏதோ பிளான் போட்டுட்ருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இந்த கைதிங்க கிட்ட இருந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து தண்ணி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு வம்பு இழுக்கிறான். தண்ணி வேணுமா அப்படின்னு வம்பு இழுக்கும்போது ஏதோ லைட்டாக சில்மிஷம் பண்ணால் அவங்க அப்பா கடுப்பாயி கத்தி எடுத்து அங்கேயே அவனை கொன்னுட்டு அவன்கிட்ட வந்து சாவி எடுத்துகிட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. அந்த சைடில் நம்ம ஹீரோ ஒரு மானை மானை பார்க்குறாரு. அந்த மானை வேட்டையாடுறதுக்கு அப்படியே குறி வச்சுட்டு இருக்காரு. ஃபஸ்ட்டு ஒரு அம்பை வச்சுட்டே இருக்கும்போது டக்குன்னு இந்த பொண்ணுங்க அலற சவுண்டு கேட்குது. அவ்வளோதாங்க. அதோட நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸு. ஹீரோனாலே எப்போவுமே ஒரு மூணு ஃப்ரெண்டு இருப்பாங்க. அது தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, டர்க்கிஷ் சினிமாவுக்கும் அது ஒரு விதிவிலக்கு கிடையாது. ஸோ ஹீரோ கூட அந்த கோடாரி வச்சுட்டு இருக்கிற ஒருத்தன், அப்புறம் இந்த ரெண்டு வால் வச்சுட்டு இருக்கிற ஒருத்தன், அப்புறம் கட்டையாக தாடி வச்சுட்டு ஒருத்தன். இவனுங்க மூணு பேருமே அடுத்தடுத்த எபிசோடில் இவனுங்கெல்லாம் ஒரு நல்ல ரோல் இருக்கும். ஸோ இவனுங்களை நான் ஸ்டார்டிங்காக நான் இன்ட்ரடியூஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். இந்த ஃபைட்டோட எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஒரு அந்த படையோட ஒரு பெரியவன் இருப்பான், அவனை அடித்து அங்கே கழுத்தறுத்து கொன்று போட்டுறான். அடுத்த சீனை காட்டுறாங்க. இன்னமும் அவனுங்க அந்த மேப்பை வச்சுக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு தான் இருக்கானுங்க, பயங்கரமாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க இந்த கமாண்டர் டைட்டஸும் அந்த கவர்னரும். இந்த மேப்பை வச்சுக்கிட்டு இந்த இந்த செல்ஜூக் எம்பையரு, இந்த சைடு வந்து இந்த மங்கோல், இவங்க ரெண்டு பேரை அடிக்க விட்டுட்டு நம்ம வந்துட்டு இவங்க அடிச்சுட்டு இது பண்ணோம்னா அதுக்கப்புறம் நம்ம இவங்க ரெண்டு பேரையும் கட்டுப்படுத்தி நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு அந்த அவனோட ரத்தம் வந்து அந்த பூமியில் விழுறத இவன் கையில் வச்சிருக்கிற கிளாஸில் இருக்கிற வைனை வந்து அந்த மேப்லேயே ஊற்றி இதுதான் ரத்தம் அப்படின்ற மாதிரி காமிச்சிட்ருக்கான். அடுத்த சீனில் நம்ம ஹீரோ வந்துட்டு இந்த ஹீரோயினோட அவங்க அப்பாவுக்கு அம்பு விட்டு அடிபட்டிருக்கோம் இல்லைங்களா, அவனுக்கு வந்து இந்த இலை இலையெல்லாம் வச்சு கட்டு போட்டு இந்த ஹீரோயின்ட்ட அப்படியே சொல்கிறான், இந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்க, எங்கள் எங்களோட இடம் வந்து இங்கே பக்கத்தில் தாங்க இருக்குது, வந்து இந்த மாதிரி உங்கள் அப்பாவுக்கு வைத்தியம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா போங்க அப்படின்ற மாதிரி இவன் சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோயின் அதெல்லாம் முடியாதுப்பா, இப்போ தான் ஒருத்தன்ட்ட தப்பிச்சு உங்ககிட்ட மாட்ட விரும்பல, நாங்கள் அப்படியே எங்கள் வழியை பார்த்துக்குறோம், நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த அந்த சின்ன பையன் அவங்க அக்கா கிட்ட சொல்கிறான், அக்கா அந்த ஆளை பார்த்தா நல்லா மாதிரி தான் இருக்கு, நம்ம ஃபைட்லாம் பண்ணி காப்பாற்றிருக்காரு, நம்ம அவங்களோட அந்த குடியின பழங்குடி இனத்துக்கே நம்ம போயிருந்து நம்ம அப்பா குணமாயிட்டதுக்கப்புறம் நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரி இவங்க மூணு பேரும் கிளம்பி போகிறாங்க. அடுத்த சீனில் மறுபடியும் ஒரு ரெண்டு பேரை காட்டுறாங்க. அந்த ரெண்டு பேரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து இந்த ஏதோ வியாபாரம் செய்ய வந்திருக்கான், அவன் கூட ஒருத்தன் இருக்கிறான். அவனோட மொழியே சரியில்லை, அவன் குறுகுறுன்னு பார்த்துட்டே இருக்கான். அவன் பார்த்துட்டு இந்த மாதிரி அவன் அந்த சுலைமான் ஷாவோட தம்பி வந்துட்டு உடனே இவங்களெல்லாம் வரவேற்று வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க என்ன இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக பாசமாக அப்படி பேசுகிறாரு. பேசிட்டு அங்கே வந்து ஒரு குதிரையிலேருந்து ஒரு கத்தியை எடுத்துட்டு ஒருத்தன்ட்ட அங்கே இருக்கிற இன்னொருத்தன்ட்ட இது எவ்வளோப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே இந்த இந்த வெள்ளை தாடி இருக்கான்ல குறுக்குறுன்னு பார்த்துட்டு இருந்தானோ ஃபஸ்ட்டு, அவன் உடனே பார்த்துட்டு அவனை வந்து ஊமை, அவனுக்கு பேச முடியாது, இதோட விலை எண்பது காசு அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு.
அடுத்த சீனில் அந்த சந்தை வியாபாரம் செய்ய வந்தவர் வந்துட்டு சுலைமான் ஷாவை பார்த்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு இந்த பரிசுலாம் கொண்டு வந்திருக்கேன், நான் இந்த மாதிரி இங்கே வியாபாரம் செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி பர்மிஷன் கேட்டுட்ருக்காரு. உடனே சுலைமான் ஷா வந்துட்டு இந்த பொருள்லாம் எடுத்து அவர் தம்பிகிட்ட கொடுத்து யார் யாருக்கு இது என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் பார்த்து கரெக்டாக கொடுத்துருப்பா அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு இவர்கிட்ட நீ வந்தியே வந்த வழியில் நீ என்னென்னலாம் பார்த்த அப்படின்ற மாதிரி இவர் கேட்குறாரு. கேட்டதுக்கு அந்த வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறது எங்கே பார்த்தாலும் ஒரே பஞ்சமாக இருக்குது, மக்கள்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ராஜா அந்த சுல்தான் அலாவுதீன் ராஜா என்னன்னா அவன் ஒரு இடத்துல எங்கேயோ போயிட்டு வார் பண்ணிட்டு இருக்கான், அந்த மாதிரி போர் போர் போர்னு சொல்லிட்டு அவன் சண்டை போட்டுட்டு இருக்கான், மக்களை பற்றி அவன் கவலையாக பட மாட்டேன்றான், என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்க, இதெல்லாம் எப்படி வாயில சொல்கிறதுன்னு தெரில, இன்னும் நிறையா விஷயம் கொடுமையான விஷயங்கள்லாம் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். இப்போ அடுத்த சீனில் வந்து இந்த காரா டொய்கர் அவனோட இடத்த காட்டுறாங்க. அங்கே வந்துட்டு ஒரு ஆடு மாடை விற்கிற மாதிரி ஒரு அஞ்சாறு பொண்ணுங்களை வச்சுட்டு ஒருத்தன் வந்து விலை பேசிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி இந்த பொண்ணு இந்த ரேட்டு, இந்த பொண்ணு இவ்வளோ ரேட்டு அப்படின்னு அடிமைகளை விற்றுட்ருக்கான். உடனே அவன் அங்கேருந்து ஒரு பொண்ணை பார்த்துட்டு இந்த பொண்ணை வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். திடீர்னு ஒருத்தன் வந்து கதவை தட்டு இந்த மாதிரி நம்ம நீ கூப்பிட்டு வந்திருந்த அந்த மூணு அடிமைகளையும் இந்த மாதிரி யாரோ வந்துட்டு அடித்து தூக்கிட்டு போயிட்டாங்க, காப்பாற்றி கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னோன்னா இவன் செம்ம கடுப்பாயிட்டு அவனே போட்டு செம்ம அடி அடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வேலைக்கும் லாயக்கு இல்லைடா நீங்கள் அப்படின்ற மாதிரி இவன் கத்திக்கிட்டு இருக்கான். அந்த சீனை கட் பண்ணி அடுத்த சீனில் வந்துட்டு இவன் நம்ம ஹீரோ Ertugrul வந்துட்டு இவரோட வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டாரு. வந்துட்டு இந்த மாதிரி என்ன இது ஏது இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நான் அப்புறமேட்டு சொல்கிறேன், முதல்ல அவருக்கு அடிபட்டிருக்கு, அவருக்கு நம்ம சிகிச்சை பண்ணலாம், அதுக்கப்புறமேட்டு நான் எல்லாம் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்கன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆவார். இந்த இடத்துலையும் அந்த வெள்ளதாடி குறு குறுன்னு பார்த்துட்டு இருந்தான் இல்லையா முன்னாடி, அவன் வந்துட்டு இப்பயும் ஒரு மாதிரி பார்த்துட்டு தான் இருக்கான் எல்லாத்தையும். இங்கே நம்ம அந்த குண்டாகுடோட ஒய்ஃபும் அவளோட தங்கச்சி, அதாவது நம்ம எர்டகுருவில் வந்துட்டு அவள் ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருப்பா, அவளும் ஏதோ குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. அடுத்த சீனில் இவ அவங்க அப்பாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. அவள் வந்து ஆறுதல் Ertugrul வந்து இந்த பொண்ணுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாரு. ஒன்றும் இல்லைம்மா, அவங்க அப்பாலாம் பொழைச்சிருவாரு, நம்மக்கிட்ட பயங்கரமான டாக்டர்லாம் இருக்கார், அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாப்புல. வெளியே வந்து அந்த மறுபடியும் அந்த பொண்ணுக்கிட்டே எதனால அவங்க வந்து உன்னை அட்டாக் பண்ண வந்தாங்க, அதை நீ எனக்கு சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. உடனே அந்த பொண்ணு வந்துட்டு இல்லை, எங்கள் அப்பா வந்து ஒரு வியாபாரி, எங்களை எடுத்துகிட்டு கூப்பிட்டு போயிட்டு அவங்க இந்த மாதிரி இந்த அடிமைகளை விற்கிற மார்க்கெட்டில் கொண்டு போய் எங்களை விற்கிறதுக்கு தான் கூப்பிட்டு போயிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. அவ சொல்கிறத பார்த்தாலே தெரியுது எதையோ ஒன்று மறைக்கிறா அப்படின்ற மாதிரி. இப்போ அடுத்த சீனில் இந்த காரா டைகர் அவனை காட்டுறாங்க. அவன் ஒரு அடிமையை இப்போ விலைக்கு வாங்கினான் இல்லையா, உனக்கு விடுதலை வேணும்னா இந்த ஒன்றுத்துக்கும் உதவாத இந்த சோல்ஜரை நீ கொன்னுடு, உனக்கு நான் விடுதலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை பயங்கர டார்ச்சர் பண்ணி அவனை கொல்ல வச்சிடறா. அவளும் வேறு வழி இல்லாமல் அவனை கொன்னுடுறா. கொன்னுட்டு இவன் இந்த பைத்தியக்காரன் என்ன பண்ணுறான், அந்த பொண்ணையே வந்துட்டு நான் சொன்னால் அவனே கொல்றான், நாளைக்கு நீ என்னையே கொன்னாலும் கொன்னுடுன்னு சொல்லி அவளையும் குத்தி சாவடிக்கிறான். இதோட இந்த எபிசோட் முடியுதுங்க. அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.